உன்னை பார்த்த பின்பு நான் நானாக இல்லையே.
உதயம் தேட்டரில் என் இதயத்தை தொலைச்சேன், அத தேவி தேட்டரில் தினம் தேடி தேடி அலைஞ்சேன்.
தாலாட்டும் காற்றேவா, தலை கோதும் விரலேவா.
18 வயசில் என்ன பிடிக்கும்.
சிவப்பு லோலாக்கு குலுங்குது குலுங்குது, மூக்கில் புல்லாக்கு ஜொலிக்குது ஜொலிக்குது.
சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க,
ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க.
சத்தம் இல்லாத தனிமை கேட்டேன், யுத்தம் இல்லாத உலகம் கேட்டேன், ரத்தத்தில் என்றென்றும் வேகம் கேட்டேன், ரகசியம் இல்லா உள்ளம் கேட்டேன்.
சாட்டிலைட்டில் ஏறி என் மனசும் பறந்தாச்சே, ஈஃபில் டவர் தாண்டி என் இதயம் போயாச்சே.
புது மலை தொட்டு செல்லும் காற்றை நிறுத்து, புது கவி பாடி செல்லும் ஆற்றை நிறுத்து.
ஒரு பௌர்ணமி நிலவு ஊர்வலம் போக அடியாயிரம் கனவு சாலைகள் போட.
ஏ நிலவே, ஏ நிலவே, நான் உன்னை தொட உன்னை தொட உன்னை தொட விண்ணை அடைந்தேன்.
மீனம்மா அதிகாலையிலும் அந்தி மாலையிலும் உந்தன் ஞாபகமே.
மல்லிகை பூவே மல்லிகை பூவே பார்த்தாயா, பொன்மாலை எங்கள் தோட்டத்தை பார்க்க பூத்தாயா. கன்னி பெண்கள் நெஞ்சுக்குள்
கையெழுத்து போட்டவன்
10 பேர்கள் மத்தியில்
படிச்சென்று உள்ளவன். காற்றாக வருவாயா, கடலாக வருவாயா.